நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம் எப்படி இருக்க வேண்டும் என்று. அதோ அந்த மாமா மாதிரி இருக்கணும்டா, நேர்மையாக இருக்கணும், அந்த மாமா போலீஸாக இருக்காங்க என்று நாம் கூறி அவர்களுக்கு வழிகாட்டுகிறோம். ஆனால் அரசியலை பொறுத்தவரை இன்று யாரையும் நம்மால் சுட்டி காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை தான் உள்ளது. யாரை கேளுங்கள், எங்கள் பாட்டன் எங்கள் தாத்தா காமராசர் மாதிரி இருக்கணும்டா அரசியல்வாதினா அப்படின்னு சொல்கிறோம். எப்படி இந்த பேர் இந்த தாத்தாக்கு கிடச்சிது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை திண்டுக்கல்லுக்கு தாத்தா வந்திருக்காங்க. அப்போ அங்கே கூடியிருக்கிற அரசியல்வாதி அதிகாரிகளை பார்த்து காமராசர் தாத்தா சொல்லியிருக்காங்க, ஏப்பா அந்த அவனுக்கு முடிச்சு விடுப்பா, அவன் கம்பெனி அங்கே ஓப்பன் பண்ணணும், அதுக்கு வழி பண்ணு அப்படின்னு வாய்மொழியாக சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற அதிகாரிகள் வந்து அந்த கம்பெனிக்காரங்க ஏற்கனவே அதாவது அப்ரூவலுக்கு ஃபார்ம் கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் தொழிற்சாலை ஆரம்பிக்க போகிறோம், எங்களுக்கு உத்தரவு கொடுங்க அப்படின்னு. அது நிலுவையில் இருக்குது. அப்போ அதிகாரிகளுக்கு ஒரு சந்தேகம், எப்படி முதலமைச்சர் ஐயா வந்து இப்படி குறிப்பிட்டு உங்களை சொல்லிட்டு போகிறாருன்னா அப்போ இவங்க எதுவும் அவருக்கு வேண்டியவங்களாக இருப்பாங்களோ, இல்லைன்னா வேறு ஏதாவது நடந்திருக்குமோ, கனெக்ஷன் ஏதாவது அப்படின்னு ஒரு சந்தேகம் அதிகாரிகளுக்கு. அப்போ அதிகாரிகளெல்லாம் ஒரு மூஞ்ச ஒரு மாதிரியாகவே பார்க்குறாங்க. எப்பா அதை செஞ்சு கொடு, எதுனாலும் என்னை ஆஃபீஸில் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிளம்பிட்டாங்க. அப்போ இந்த அதிகாரிகளெல்லாம் அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எதுனாலும் கேட்டுருவாங்க நேரடியாக. அப்போ நேராக போகிறாங்க அதிகாரிக. போன உடனே காமராஜர் அவங்கள வாங்கய்யா வாங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க சேரை போட்டு. என்னய்யா என்ன சந்தேகம் உங்களுக்கு, அந்த தொழிற்சாலைக்கு உத்தரவு கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா அதை பற்றி பேச தான் வந்தோம். என்னய்யா உன் வாய் ஒன்று கேள்வி கேட்குறத பார்த்தா ஏதோ என் மேலே சந்தேகமாக கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்குறாரு காமராஜர். அதுக்கு அவங்க, இல்லைங்கய்யா இவ்வளவு இதாக சொல்கிறீங்களே, அவங்க எதுவும் நமக்கு வேண்டியவங்களா என்னன்னு கேட்க தான் ஐயா வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாயா வா, தெரிஞ்சுக்கோ, நீயும் நான் அரசியல்வாதினா நீ அதிகாரி, அரசு அதிகாரி, நீயும் தெரிஞ்சுக்கிடணும்யா அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. இப்போ அந்த தொழிற்சாலை எத்தனை கிலோமீட்டர்லையா இருக்குது திண்டுக்கல்லேருந்து அப்படின்னு கேட்கவும் அவங்க ஒவ்வொருத்தரும் மூஞ்சியை பார்த்துட்டு, ஐயா 40 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்குய்யா, இதுக்கு இடையில எத்தனை கிராமையா இருக்குது அப்படின்ன உடனே அவங்க ஒவ்வொருத்தரும் மூஞ்சியை பார்க்காங்க, சொல்ல தெரியலை. அப்போ காமராஜர் ஐயா சொல்கிறாங்க, இதுக்கு இடையில 1000 கிராமம் இருக்குப்பா, அந்த 1000 கிராமத்துக்கும் மின்சார வசதி இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும், போஸ்ட்டு டிரான்ஸ்ஃபாரம்னு? ஐயா பல கோடி பண்ணணும் ஐயா. அதுக்கு தான் ஐயா அந்த தொழிற்சாலையை வந்து நீ அங்கே திறக்க வச்சேன்னா இந்த செலவெல்லாம் அவன் ஏற்றுக்கிடுவான். ஏன்னா அவனுக்கு கரண்ட்டு வேணும்ல. அப்போ அவனுக்கு கரண்ட்டுக்கு போஸ்ட்டு டிரான்ஸ்ஃபாரம்லாம் வச்சு அவன் கொண்டு போயிடுவான். அப்போ நமக்கு இந்த செலவு மிச்சம். அப்போ இடையில இருக்க 1000 கிராமத்துக்கு மின்சாரம் கிடச்சிரும் பார்த்தியா அப்படின்னு காமராஜர் ஐயா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அதிகாரிகளுக்கு எப்பேற்பட்ட திட்டம், எப்படி யோசித்து வச்சுருக்காரு, ஒரு இன்ஜினியரோட மூளை அந்த ஐயாவுக்கு இருக்குன்னு அவங்களே பார்த்து ஆச்சரியப்பட்டு, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, உடனே அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறோம் ஐயா அப்படின்ட்டு போயிருக்காங்க. அதன் மூலம் பலருக்கு கிடச்சிருக்கு, பல கிராமங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அப்போ இதை வந்து பத்திரிகைகள் எழுதி பாராட்டி தள்ளுறாங்க. அப்போ காமராஜர் ஐயா கூப்பிடுறாரு எல்லாரையும், பத்திரிகையாளர்களை வர வச்சு, ஏப்பா என்னையவே புகழ்ந்து எழுதிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் மட்டும் ஆள் கிடையாது, எனக்கு வந்து பிள்ளை கிடையாது, குட்டி கிடையாது, சொந்த பந்தம் ஒன்றும் கிடையாது, நான் யாருக்காகவும் சேர்க்க வேண்டியதில்லை. அப்படி இருக்கிறதால கண்டு நான் இவ்வளோ நேர்மையாக இருக்கேனா என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் என் கூட இருக்கான் பார் அமைச்சர் கக்கன், அந்த கக்கனுக்கு பெரிய குடும்பம், பொண்டாட்டி பிள்ளை குட்டி நிறைய வச்சுருக்கான். ஆனால் அவன் இருக்கான் பாரு நேர்மையாக, அதுதான் ஏன் முக்கியம். அந்த கக்கனை எழுது பேப்பரில், அந்த கக்கன் மாதிரி அடுத்த தலைமுறை வரணும்யா. குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பமாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நேர்மை அவன்கிட்ட இருக்குது பாரு, அந்த நேர்மை வேணும்யா அரசியல்வாதிக்கு. இன்னுமே பத்திரிக்கையில் கக்கனை பற்றி எழுதுங்கய்யா அப்படின்னு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்போ எத்தனை பேருக்குங்க அந்த மாதிரி மனசு வரும்? அடுத்தவன் செய்கிற திட்டத்தை நான் தான் செஞ்சேன்னு பேர் போட்டுக்கொள்கிற இருக்கிற காலமாக இருக்குது. ஆனால் இப்பேற்பட்ட அரசியல் ஜாம்பவான் என்ன என்ன மக்களுக்கு தேவை அப்படிங்கிறத அறிஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்டின அணைக்கட்டு தண்ணியை வச்சு தாங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காமராஜர் ஐயா கட்டி கொடுத்த அணைக்கட்டுகள் மொழிவாரி மாநிலங்கள் பிரியும் போது அதில் பல அடுத்த மாநிலத்தில் இருக்குது காமராஜர் ஐயா கட்டி கொடுத்த அணைகள் எல்லாம். அதெல்லாம் இன்றைக்கி போய் நம்ம அண்ணாந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் பெரிய அளவில் பெரிய வளர்ச்சின்னு நம்ம எதையும் சொல்ல முடியாது. நாடு தொழில் வளர்ச்சி அப்படின்னு சொல்லி தொழிற் புரட்சின்னு சொல்லி இருக்கிற கனிம வளங்களை தான் நம்ம அழிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதெல்லாம் பாதுகாத்து அந்த மனுஷன் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவரை நினைவு கூறுவோம், வருங்கால தலைமுறையை அவர் போல் மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.